தமிழ்ச்சங்கத்தில் பேச்சாளராகவும் கவிஞராகவும் தொடர்ந்து தனது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தமிழ்ச்சங்கத்தில் உள்ள பெண் பேச்சாளர்களையும் கவிஞர்களையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் ஒரு நூல், பெண் பேதை அல்ல மேதை என்ற நூலை எழுதியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படித்தான் நினைப்பீர்கள் என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. இத்தகைய தலைப்பை வைக்க தலைவருக்கு மிகுந்த உந்துதலாக இருக்கும் பெண்கள் மற்றும் பெண் கவிஞர்களில் இவரும் ஒருவர் என்பது மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தகைய சகோதரி திருமதி குமுதா செல்வமணி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சங்கம் வளர்த்த தமிழுக்கும் என்னுள் தமிழை வளர்த்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க மேடைக்கும் முதல் வணக்கம். எதிர் நிற்பவர் எம்மொழியவர் ஆனாலும் தன் இரு கரம் கூப்பி தமிழ் வணக்கம் தரும் எங்கள் போக்குவரத்து துறை மேலாளர் வரவிருக்கிறார். அவர்களுக்கு பணிவான வணக்கம். தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகள் அனைத்திலும் அன்று முதல் இன்று வரை அச்சாணியாக உடன் நிற்கும் தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் துணிவான வணக்கம். மணக்கும் தமிழால் பேசுபவர் எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர். நினைத்ததை செயலாற்றும் திறன் கொண்ட அவருக்கு அவரின் பிச்சைப்பூ சொற்களில் கொஞ்சம் கடன் வாங்கி தருகிறேன் தமிழ் வணக்கம். புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் பணிவான வணக்கம். எத்தனை பணிச்சுமை இருந்தாலும் நாம் சுவாசிக்க மறப்பதில்லை. எங்கள் தமிழ்ச்சங்க தலைவரோ வாசிக்க மறப்பதில்லை. அவரின் வாசிப்பின் பிரதிபலிப்பாக இந்த முத்தான 3 புத்தகங்களை காண்கிறேன். மொழி வெறி அல்ல நெறி, பெண் பேதை அல்ல மேதை, அறிவுரை அல்ல அக்கறை. வாசிக்கும் போதே ஒரு கவிதை மாதிரி இருக்கு தலைப்புகளை. தமிழ்ச்சங்க தூணாக விளங்கும் பொதுச் செயலாளர் திரு மாதுக்கண்ணன் அவர்களும் உள்ளத்திலும் உயரத்திலும் உயர்ந்து நிற்கும் நண்பர் ஆனந்த் அவர்களும் இந்த புத்தகம் பத்தி சிறப்பாக வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். இந்த எளியவள் நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியல. நான் வாசித்து ரசித்து வியந்த சில வரிகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிற்பங்கள் தான் செதுக்கப்படுமா என்ன? இவர் எண்ணங்களில் வார்த்தைகள் செதுக்கப்பட்டு வெளிவந்த சிற்பங்கள் தான் இந்த 3 புத்தகங்கள். முதல்ல நான் ரொம்ப ரசிச்சு வியந்த ஒரு புத்தகம் அறிவுரை அல்ல அக்கறை. அறிவுரை என்றாலே மாணவர்களுக்கு கசக்கும், ஆனால் அதை தன் தமிழால் இனிக்க செய்திருக்கிறார் நம் தமிழ்ச்சங்க தலைவர். ஒரு ஆசான் யார்? அகரம் கற்று சிகரம் தொட அச்சாணியாக சுழல்பவர்கள்தான் ஆசிரியர்கள். ஒரு ஆசான் என்பவர், ஆமா, எதிர் நிற்பவர் எம்மொழியவர் ஆனாலும் தன் இருக்கரம் கூப்பி தமிழ் வணக்கம் தரும் எங்கள் போக்குவரத்து துறை மேலாளர் அவர்களுக்கு தமிழ் வணக்கம். 3 புத்தக வெளியீட்டுக்கும் தலைவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப புத்தகத்தை பத்தி எனக்கு ஒரு நல்ல அனுபவம் என்னன்னா, இந்த புத்தகம் வெளியிடறதுக்கு முன்னே புத்தகம் என் கைக்கு கிடைத்து நான் அதை ஃபுல்லாவே வாசிச்சிருக்கேன், முழுக்க வாசித்திருக்கிறேன். அந்த புத்தகத்திலிருந்து சில சிறப்பான வரிகள், ஏன்னா நீங்க எல்லாரும் அந்த புத்தகத்தை முழுமையா வாசிக்கணுன்றதால சில சிறப்பான வரிகள் எனக்கு மிகவும் நெருக்கமான வரிகளை எடுத்து உங்களுக்காக சொல்ல இருக்கிறேன்.
அறிவுரை அல்ல அக்கறை. நம்ம எல்லாருக்குமே வந்து மாணவர்களாக யாரா இருந்தாலும் அறிவுரைன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா, ரொம்ப கசப்பா நினைப்பாங்க. ஆனா அதையே நம்மளுடைய அக்கறையோட கொஞ்சம் சர்க்கரை கலந்து சொன்னா ரொம்ப அவங்களுக்கு ரசிப்பாங்க இல்லைங்களா. சோ அது மாதிரி வந்து இந்த புத்தகத்தில் நிறைய அறிவுரை மொழிகள் வந்து ரொம்ப அழகா தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு நம்ம ஐயா அவர்கள். அகரம் கற்று சிகரம் தொட அச்சாணியாய் சுழல்பவர்கள் தான் ஆசிரியர்கள். நமக்கு கற்பிக்கும் ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ஒரு வண்டிக்கு எப்படி அச்சாணி சக்கரம் சுழல அச்சாணி தேவையோ, சரி ஏதாவது இல்ல ஒரு நான் சார் பேசுற மாதிரி. அகரம் கற்று சிகரம் தொட அச்சாணியாய் சுழல்பவர்கள் தான் ஆசிரியர்கள். நம்ம எல்லாரும் ஆசிரியர்கள் வந்து ஏணிப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மேலே ஏறி போயிடுவோம், ஆனா அவங்க அங்கேயே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஐயா எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க, சக்கரமா யோசிச்சிருக்காரு. அந்த சக்கரத்தோட அச்சாணி அவங்க வாழ்க்கை சுழன்று கொண்டே தான் இருக்கிறது, அவங்க கற்பித்துக் கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் நம்ம தானே வந்து அடுத்தடுத்த நம்ம மாணவர்களாக இருந்த போதும் சரி, நம் பிள்ளைகளும் சரி, அடுத்தடுத்த அடுத்த கிளாஸுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவர்கள் அதே வகுப்பில் அதே அடுத்தடுத்த பிள்ளைகளை வந்து முன்னேற்றம் கொண்டு படுத்தி கொண்டு ஆனால் தேய்ந்து போக மாட்டார்கள். ஒரு அச்சாணி போல உறுதியாக அவர்கள் இருப்பார்கள் என்ற எண்ணத்துக்கு நான் வந்து இதான் முதல் முறை நான் பார்க்கிறேன். ஏன்னா ஆசிரியர்கள் யாரை பத்தி சொன்னாலும் அவர்கள் ஏணிப்படிகள், அவர்கள் படிக்கற்கள், இப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையாக ஒரு வித்தியாசமான கோணத்தில் முதல் அந்த இதிலேயே கவிதையிலேயே அவர் வந்து அழகா சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லைங்களா, வருஷம் வருஷம் சனி பெயர்ச்சி வருதுப்பா, குரு பெயர்ச்சி வருதுப்பான்னு சொல்லுவோம். இந்த வார்த்தையை எவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காரு பாருங்க. குருவின் அறிவுரைகளை அடியோடு புறக்கணிக்கும் மாணவர்களின் வாழ்வில் உண்டாகிறது சனி பெயர்ச்சி. குரு சொல்றதை கேட்காம போனா அவன் வாழ்க்கையில என்ன வருது? சனி பெயர்ச்சி. குருவின் அறிவுரைகளை அப்படியே கேட்கும் மாணவருக்கு ஏற்படுகிறது வாழ்வில் குரு பெயர்ச்சி. ஒரு ஆசான் சொல்லுவதை கேட்கும் மாணவர் வாழ்வில் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா முக்காவாசி குரு பெயர்ச்சிக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க. அப்பா குரு வராரு, கல்யாணம் நடக்கும், நல்ல படிப்பு கிடைக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும் தான் இது பண்ணுவாங்க இல்லைங்களா. நம்ம தலைவருடைய இந்த கவிதைக்கெல்லாம் வந்து நான் நினைச்சேன் சரி வெறும் கவிதை மட்டும்தான் இருக்கும்னு. ஆனா அது கீழே வந்து ஒரு ஒரு துணுக்கு மாதிரி இருந்தாரு. இது கவிதைகள் எல்லாம் பாயாசமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நடு நடுல வாயில மாட்டும் இல்ல முந்திரி, அது மாதிரி அந்த துணுக்கான வார்த்தைகள் தான் ரொம்ப அழகா இருந்தது. வெற்றி பெறுவதற்கு நாம் சிந்த வேண்டியது கண்ணீர் அல்ல, வியர்வை. நிறைய பேர் வந்து ஐயோ நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ஆனா எனக்கு வந்து வெற்றி கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்றாங்க இல்லைங்களா. அப்படி இல்லை, ஆனா முயற்சி செய்தால் என்ன வரும்? வேர்வை துளிகள் வரும். சோ கண்ணீர் சிந்தி உட்காராதீங்க, நீங்க முயற்சி செய்யுங்கள், வேர்வை சிந்து உழைத்து பாருங்கள், கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்றாரு. இவர் மாணவர்களுக்கு வழங்கும் அறிவுரைகளை வாழ்க்கையில் முன்னேற நினைக்கும் அனைவருக்கும் பொருந்தும். இந்த புக்கு வந்து வெறும் சரி பள்ளி பிள்ளைகளுக்கு இல்ல கல்லூரி மாணவர்களுக்கு என்னங்கப்பா படிப்பா அப்படின்னு சொல்ல வேணாம். நம்மளும் படிச்சாலும் நமக்கும் அது பொருத்தமான இருக்கும். எப்படின்னா, சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான்.
நிஜமா யோசிச்சு பாருங்க, நம்ம சொல்லுவோம் ஓடுற வரைக்கும் தான் ஆறு, நின்னா குட்டன்வாங்க. கிராமத்துல ஒரு பழமொழி என்ன, ஓடிட்டு இருந்தா நதி வந்து நல்லா சுத்தமா இருக்கும், ஒரு இடத்துல நின்னுட்டா தேங்கி போன தண்ணீர்ல வந்து மாசு படிந்து இதாயிடும் சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி வரிகளை வந்து போயிட்டே இருக்கவன் வந்து காலத்துல ஜெயிக்கிறான், ஆனா எவன் நிக்கிறானோ அவன் வந்து வீணா அவன் காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஐயா சொல்றாங்க. இவரோட கோபமும் கண்டிப்பும் கூட சில வரிகள்ல பார்க்கலாம். சிந்திக்க தெரியாதவனை மன்னிக்கலாம், சிந்திக்க மறுப்பவனை மன்னிக்கவே முடியாது. இதை பத்தியாவது ஒரு வித்தியாசமான சிந்தனை கொண்டவனை வந்து ஒருவேளை அவன் தவறே செஞ்சா கூட சரி, ஏதோ யோசிச்சு செஞ்சிருக்கான்ப்பா அப்படின்னு விட்டுடலாம். ஆனா எதையுமே யோசிக்காம அப்படியே இருக்கவங்கள மன்னிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. எப்போதுமே எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கணும். இது நிறைய கவிதைகள், அவரோட கவிதைகளை வந்து நான் பார்த்திருக்கேன். அவருடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய வார்த்தைகளும் சரி, எப்பயும் நேர்மறையா இருக்கும். அதை கவிதையிலேயே அவர் சொல்றாரு. ஒரு மனிதன் வாழ்வில் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் காரணம் அவரது எண்ணங்கள். வள்ளுவர் சொன்ன மாதிரி வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தத்தன் உள்ளத்தனைய உயர்வுனார். அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதை தான் இவரும் சொல்றாரு. ஒரு மனிதன் வாழ்வில் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் காரணம் அவரது எண்ணங்கள். கவலைகள் நம்மளை என்னெல்லாம் செய்யணும், இதுக்கும் ஐயா சொல்றாரு. வயலில் களைகள் அதிகம் இருந்தால் விளைச்சல் கிடைக்காது, அதுபோல் வாழ்வில் கவலைகள் அதிகம் இருந்தால் வெற்றி கிடைக்காது. கவலைகள் நம்மளை என்ன செய்யும், நம்மளுடைய வெற்றியை வந்து மறைச்சிரும். மேகம் வந்து சூரியனை மறைக்கிற மாதிரி கவலைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வெளிச்சத்தை மறைத்துவிடும் என்பதும் மிக அழகான வரிகளாக நினைக்கிறேன். நம்ம எல்லாமே சொன்ன மாதிரி தோல்விதான் வெற்றிகளுக்கான படிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல்வி வர வர அடுத்தது வெற்றிகள், தோல்விகள்லாம் நீங்க கடந்து போனாதான் வெற்றி அடைய முடியும். இதுதான் வந்து நாம் அறிந்த மொழி. தலைவரின் புதுமொழியை கேளுங்கள். வெற்றிகள் என்பது பூக்கள் போல, தோல்விகள் என்பது வேர்கள் போல. வெற்றிகள்லாம் நீங்கள் கண்ணுக்கு பாக்குற பூக்கள். ஆனா அந்த பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்க மண்ணுக்குள்ள போட்ட தோல்விகள் தான் காரணம். அதை புதைச்சிட்டு வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே பாட்டுல ஒரு வரி வரும் தெரியுங்களா? மனிதா உன் மனதை கீறி விதை போடு உரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும்னு ஒரு வார்த்தை இருக்கும். அந்த நீங்க விதைக்கிற விதைக்கு எது உரம்னா நீங்க பட்ட அவமானமும் கஷ்டங்கள் தான் சொல்லிட்டு அது ஒரு 5 வரியில சொன்ன வார்த்தையை 2 வரியில தலைவர் சொல்லிட்டாரு. வெற்றிகள் பூக்கள் போல, தோல்விகள் என்பது வேர்கள் போல. இது நம் தலைவர் மொழி. இலக்கு இல்லாமல் பறக்கும் பஞ்சாக இல்லாமல் இலக்கு கொண்டு பறக்கும் பறவையாக இரு. ஒரு பஞ்சு எப்படி அப்படியே அது பாட்டுன்னு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது காத்துல அப்படியே அது பாட்டுன்னு மாட்டி மாட்டி எங்கெங்கேயோ போய் கடைசியில குப்பை மேடு போய் தான் சேரும். ஆனா ஒரு பறவை பஞ்சு போல ரொம்ப இதா இருந்தாலும் இலக்கு இருக்குது, இங்க போகணும், இந்த மரத்துல போய் கூடு கட்டணும், இந்த கடல் தாண்டி போன பறவைகளை கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது போல உன் வாழ்க்கை பஞ்சாக வைத்திருக்காதே, இலக்கு கொண்ட பறவையாக இருன்றதும் ஒரு அழுத்தமான கருத்து தான்.
இது வந்து முதல் புத்தகம். அடுத்த புத்தகம் வந்து பெண் பேதை அல்ல மேதை. இது படிக்கும்போதே கொஞ்சம் நமக்கே என்ன சொல்றது, ஒரு நான் அடிமை பெண் புத்தகம்லாம் படிக்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு வீரமங்கை உணர்வு வருது. ஜான்சி ராணி மாதிரி அவங்க இந்த புக்கை படிக்கணும்னு நினைக்கிறேன். நீ மண்ணை நோக்கிய விழுதல்ல, விண்ணை நோக்கிய விருட்சம். நம்ம சாதாரணமா விழுதை வந்து ரொம்ப பாராட்டுவோம். ஆலமரத்தோட விழுதுகளை எல்லாம் வந்து நம்ம வந்து தாங்கி பிடிக்கும் மரம் சொல்லுவோம். பெண்ணை விழுதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீ விழுதல்லம்மா, நீ விருட்சம். உன்னை ஏமாத்துறாங்க, நம்பாத. நீ விழுதாக மட்டும் இருந்து விடாதே, விருட்சமாக வளர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு தன் கருத்தை பதிவு செய்யறாரு. நீ ரொம்பவும் மென்மையான இதயம் கொண்டவள், அதே சமயம் வலிமையான எண்ணம் கொண்டவள், மறந்து விடாதே. ஆமாம், நாமே மறந்து விட்ட ஒரு விஷயம்தான் அது. நம்ம எல்லாரும் மென்மையானால் மென்மையானு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்க வலிமையின் வந்துட்டு வெளியிருந்து பாக்குறவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். நிறைய பேர் சொல்றது இல்லை. எங்க சொன்னா இவங்க இன்னும் கொஞ்சம் நம்ம தலைமையில இருக்காருவங்கன்ற பயத்துல சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா ஐயா வந்து ரொம்ப அழகா நமக்கு எடுத்து சொல்றாரு. மிக நுட்பமான ஒரு கருத்தை நம் தலைவர்கள் பதிவு செய்திருக்கிறார். மூட நம்பிக்கைகளை உண்மை போல் எப்போதும் சொல்லித் தராதீர்கள், மூட நம்பிக்கைகள் உண்மையை ஒழித்துவிடும். நாம் பெண்கள் பலரும் செய்யற ஒரு விஷயம் வந்து மூட நம்பிக்கைகள். எங்க அம்மா செஞ்சாங்க, எங்க பாட்டி செஞ்சாங்க, எங்க பரம்பரையே செஞ்சது, அடுத்து நீயும் செய்யணும், வரப்போற மருமகளையோ இல்ல பொண்ணுகிட்ட நம்ம சொல்லி சொல்லி வளர்க்குறோம். அது உண்மை அல்ல. ஆனா நீ சொல்லி சொல்லி வந்தீன்னா அது உண்மையாவே மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு, அதை செய்யாதேன்னு சொல்றாரு. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத மனிதர்கள் நிறைய பேர் நாம பார்த்திருப்போம். ஆனா நம்ம தமிழ்ச்சங்க தலைவர், பெண்ணே வாழ்க்கையை ஞானத்தோடு பார்ப்பவர்களுக்கு ஞானமாக தெரியும், ஊனத்தோடு பார்ப்பவர்களுக்கு ஊனமாக தெரியும். வானத்தில் நட்சத்திரங்கள் எரிந்து விழலாம், வாழ்க்கையில் நம்பிக்கைகள் எரிந்துவிடக் கூடாது. பெண்ணே வானமாய் கிளர்ந்து வா. இது இவரோட வரிகள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் கடைபிடிக்கும் நெறிகளும் கூட. எங்கள் தமிழ்ச்சங்கத்தில் பெண்களாகிய எங்களுக்கு முன்னேற்ற பாதையை வடிவமைத்து தந்தவர்கள் எங்கள் தலைவரும் பொதுச் செயலாளர் அவர்களும். கவிதாயினிகள் அனைவர் சார்பிலும் இந்த சபையில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது பெண் பற்றிய புத்தகம். இதுல நிறைய சிறப்பான கருத்துகள் இருக்கு. ஆனா ஏற்கனவே நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பல. மூன்றாவது புத்தகமாக மொழி வெறி அல்ல நெறி. பலமுறை தலைவர் தன் வாழ்மொழியாக பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் தான் இப்போது புத்தக வடிவம் பெற்றுள்ளது. அதனால் தானே என்னவோ வாசிக்கும் போது தலைவர் குரல் பின்னணியில் கேட்கிறது. அன்னை தமிழின் பலத்தை அழகாக எடுத்துச் சொல்கிறார் தலைவர். களிமண் தட்டுகளில், கல் வெட்டுகளில், ஓலை சுவடுகளில், மூங்கில் பட்டைகளில், தாமர பட்டயங்களில், காகித படிவங்களில், கணிப்பொறி வடிவங்களில், எல்லா காலத்திலும் ஏறி நின்று எல்லா வடிவத்திலும் மாறி நின்று போராடி போராடி வேரோடி வேரோடி வளர்ந்த மொழி நம் தமிழ் மொழி. பா, எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். அதாவது எங்கேயோ களிமண் தட்டுன்றது உடைஞ்சு இன்னைக்கு நம்ம கையில கூட அந்த வார்த்தைகள் ரொம்ப எங்கேயோ ஒண்ணுதான் கிடைச்சிருக்கும். அதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கணினி வரைக்கும், இன்னைக்கு அவர் ரொம்ப சிறப்பா நடத்தி வர கணினி மொழி வரைக்கும் அழகா இந்த ஒரு கவிதையில சொல்லியிருக்காரு.
ரொம்ப சும்மா சாதாரணமா சொல்ல போனா அகல உழுவதை விடவும் ஆழ உழுவது சாலச் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க நம் முன்னோர்கள். அதுபோல தலைவர் புத்தகங்களின் பக்கத்தை அதிகரித்து பெரிய புத்தகமாக கொண்டு வராமல் ஆழமான சிந்தனைகள் தூண்டும் கருத்துக்கள் கொண்ட சிறிய புத்தகமாக நமக்கு வழங்கியிருக்கார். தமிழ் கற்க கற்க கற்கண்டு, தமிழை அறிய அறிய அறிவுண்டு. நீங்கள் கூறிய வார்த்தைகள் கொண்டே இந்த வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன் தலைவர் அவர்களே. உங்கள் புத்தகத்தை வாசிக்க வாசிக்க வளமையுண்டு, உங்கள் எழுத்துக்களை நேசிக்க நேசிக்க நாங்களும் புரிவோம் தமிழ் தொண்டு. நல்ல வாய்ப்பு தந்த தலைவருக்கு நன்றி, வணக்கம்.
3 புத்தகங்களில் உள்ள கவிதை வரிகளை மேற்கோள் காட்டி அருமையான வாழ்த்துரை வழங்கிய சகோதரிக்கு மனமார்ந்த நன்றிகள். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பத்தி சொன்னாங்க. புத்தகம் படிக்கிற எல்லோருக்கும் இன்னைக்கு குரு பெயர்ச்சி தான். அது முக்கியமா இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள நம்ம எல்லோருக்குமே இனிமேல் எப்போதும் குரு பெயர்ச்சி தான், சனி பெயர்ச்சியே கிடையாது.